Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அதிமுக கூட்டணி மேலும் வலிமையடைந்து விடக்கூடாது என்பதற்காகவும் ஒன்று ரெண்டு கட்சிகளிடம் ரகசியமாக சில தனிநபர்கள் மூலம் பேச்சுவார்த்தை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. அது பாட்டாளி மக்கள் கட்சியில் நடைபெறுகிற கலகமாக இருந்தாலும் சரி, தேமுதிகவுக்கு ஏற்பட்ட அதிருப்தியாக இருந்தாலும் சரி, இவற்றிலெல்லாம் புகுந்து விளையாடுகிற முயற்சி திமுக சார்பில் சில அக்கறையுள்ள சக்திகள் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில் இடம்பெற விரும்புகிறதோ, அது ராம்தாஸும் சரி அன்புமணியும் சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிந்தாலும் சரி ஒன்றாக போனாலும் சரி, சமாதானம் விரைவில் வராவிட்டால் அவர்களுக்குரிய மரியாதை கிடைக்காது. சேருகிற கட்சி இவர்களை மதிக்காது. ரெண்டாக பிரிந்தால் அதற்குரிய சீட்டு தான், ஒன்றாக ஆனால் அதற்குரிய சீட்டு, அது கூட பழைய மாதிரி கொடுப்பாங்களான்னு தெரியாது. பாமக என்ன மட்டும் இப்போ அன்புமணி என்ன பண்ணுறாரு, ஹால் மீட்டிங் தான் பேசிட்டு இருக்காரு. திருமண மண்டபத்துக்குள்ளேயே முந்நூறு நானூறு சேர் தான் போட முடியும், அதை போட்டு பேசிட்டு இருக்காரு. நான் ஒரு சுற்றுப்பயணம் போனால் அப்படியே மக்கள் திரண்டு வந்து ஓட்டு போட்டுற போகிறாங்களா? கட்சி த ரெண்டாக உடஞ்சி உடஞ்சி நிற்கிது, அங்கங்கே ஆளை திரட்டிட்டு தான் இவர் போய் பேசணும். வேனில் நின்று சுற்றில முந்நூறு பேர் இருந்தால் ஐநூறு பேர் இருந்தால் பெரிய விஷயமா இருக்கும், அவ்வளோதான். பழைய சீட்டு பாமகவுக்கு கிடைக்குமா? ரெண்டு பேரும் அதே நிலையில இருந்தாங்கன்னா டெஃபினட்டா கிடையாது. எழுதி வச்சு வெளியிலிருந்து பார்க்கிற இன்னொரு கட்சி உடஞ்சிருக்குன்னு சொல்லி தான் பேரத்தை ஆரம்பிக்குது. பாமக ஏற்கனவே வலு குறைந்த நிலையில் விஜய் வரவுக்கு பிறகு எல்லாருக்குமே ஓட்டுச்சிதறல் ஏற்பட்டு.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் thuglak ramesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஜெல் ஆகல அப்படிங்கிறத அண்மையில வந்த சில கருத்து கணிப்புகள்லாம் கூட வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. உண்மையாலுமே அந்த அதிமுக பாஜக கூட்டணி ஜெல்லா தான் இருக்கா?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து செயல்பட வேண்டும், போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், பிரச்சனைகளில் பங்கேற்க வேண்டும் என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. திரு அமித்ஷா அவர்களும் அதை வலியுறுத்தி இருக்கிறார். கூட்டணி இன்னும் இறுதி வடிவம் பெறவில்லை. இறுதி வடிவம் பெற்ற பிறகுதான்
இல்ல, முழுமை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி nainar nagendran நேத்து பிரஸ் மீட்லயும் சொல்றாரு. இறுதியான உறுதியான இதுதான் கூட்டணி அப்படிங்கிறாரு.
முழுமை எங்க பெற்று சார்? அதிமுக பாஜக கூட்டணி இறுதியாகி இருக்கிறது. கூட்டணி முழுமை அடைந்து விட்டதா?
இல்ல, அந்த கூட்டணிங்கிறது உறுதியாயிடுச்சுன்னு சொல்லி நீங்களும் சொல்றீங்க, nainar nagendran சொல்றாரு. ஆனா அதுலயே ஒரு சங்கடங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, அந்த மாதிரி எந்த சங்கடமும் எனக்கு தெரியல. திமுக அந்த மாதிரியான ஒரு சங்கடத்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அதிமுக கூட்டணி மேலும் வலிமையடைந்து விடக்கூடாது என்பதற்காகவும் ஒன்று ரெண்டு கட்சிகளிடம் ரகசியமாக சில தனிநபர்கள் மூலம் பேச்சுவார்த்தை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணி வலிமையடைந்து கூட கூடாது என்பதற்காக சில சதி முயற்சிகளில் சில பேர் ஈடுபட்டிருப்பதாக ஊடகவியலாளர்களுக்கு சிலர் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
அவை பற்றி விரைவில் தெரிய வரும். அது பாட்டாளி மக்கள் கட்சியில் நடைபெறுகிற கலகமாக இருந்தாலும் சரி, தேமுதிகவுக்கு ஏற்பட்ட அதிருப்தியாக இருந்தாலும் சரி, இவற்றிலெல்லாம் புகுந்து விளையாடுகிற முயற்சியில் திமுக சார்பில் சில அக்கறையுள்ள சக்திகள் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. அது நமக்கு விரைவில் தெரிய வரும்.
அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்து போராட்டங்கள்ல எதுவுமே ஈடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் vck கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க.
சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. அடுத்த நாளே வந்து திமுகவை குறை சொல்லியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் பார்க்கிறோம். திமுக ஆட்சியில் வந்து போராட்டங்களுக்கு அனுமதி மறுப்பது ஜனநாயக விரோத செயல் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதிய தல செயலாளரான சண்முகமும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி vck எங்களுக்கு கொடியேற்றுற உரிமை கூட கிடையாதாயா அப்படின்னு போய் தலைமைச் செயலாளர் வரை போய் புலம்பி விட்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே புலம்பல்கள் ஒரு பக்கம், அதே நேரத்தில் மண்டியிடுவது ஒரு பக்கம் என்று திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கின்றன. ஒரு பக்கம் சவுண்டு விடுகிறார்கள், இன்னொரு பக்கம் போய் பம்முகிறார்கள். சவுண்டு விட்டு என்ன சொல்றாங்க? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், இருபத்தஞ்சு சீட்டு வேணும், இருபது சீட்டு வேணும், இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் போட்டிடணும். ஏன் பக்கத்தில் ஆந்திரா கர்நாடகாலெல்லாம் கூட போட்டிட்டோம், யார் வேணான்னாங்க? இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் கூட போட்டி எடுக்கிறோம். ரெண்டாவது, எங்களுடைய இதெல்லாம் யாரும் குறைத்து மதிப்பிடாதீர்கள்ன்றார் திரும்ப. யாரும் குறைத்து மதிப்பிடலை. அதே சவுண்டோட போய் அதே மாதிரி போய் அறிவாலயத்தில் சீருங்களம் பார்க்கலாம். அங்கே போன உடனே ஏன் பம்மிடுறீங்க? வெளியே சீர்றீங்க, அங்கே போன உடனே பம்மிடுறீங்களா ஏன்? ஆகவே இவர்களெல்லாம் போலியான அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாஜக பூச்சாண்டி காட்டி அரசியல் நடத்துகிறார்கள். அந்த பிம்பம் உடைக்கப்படுகிறது, உடைக்கப்படும். இவர்களுடைய சாயம் வெளுக்கும்.
பாமக உள்ள வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் அவங்களுடைய அப்பா மகன் பிரச்சனையும் வந்து இது வரைக்கும் முடிவு பெறாம.
பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிகார மோதல், குடும்ப அதிகார மோதல், கட்சி அதிகார மோதல், இவையெல்லாம் விரைவில் முடிவுக்கு வராவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில் இடம்பெற விரும்புகிறதோ, அது ராம்தாஸும் சரி அன்புமணியும் சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிந்தாலும் சரி ஒன்றாக போனாலும் சரி, சமாதானம் விரைவில் வராவிட்டால் அவர்களுக்குரிய மரியாதை கிடைக்காது. அந்த கட்சிக்குரிய மரியாதையே கிடைக்காது. சேருகிற கட்சி இவர்களை மதிக்காது. ரெண்டாக பிரிந்தால் அதற்குரிய சீட்டு தான், ஒன்றாக ஆனால் அதற்குரிய சீட்டு, அது கூட பழைய மாதிரி கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஆகவே பாமக தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் ஒற்றுமை அவசியம். ஆனால் டாக்டர் ramadoss நான் தான் தலைவர் என்று திரும்ப திரும்ப தீர்மானமாக கூறிக்கொண்டிருப்பதால் அன்புமணிதான் இறங்கி போக ஆக வேண்டிய நிலைமையில் இருக்கிறார். என்ன சொன்னாலும் அன்புமணி பின்னாலே பதின பல பல மாவட்ட செயலாளர்கள் இருக்கலாம். ஆனால் ramadoss தான் அந்த கட்சியினுடைய முகமாக பார்க்கப்படுபவர். அன்புமணி தான் கீழே இறங்கி போகணும். ramadoss கீழே இறங்கி போவார்னு நினைக்கல. போனார்னா அவருடைய மரியாதை போயிடும். ஆகவே ramadoss இறங்கி போவதாக எனக்கு தெரியவில்லை. அன்புமணி இறங்கி போய் சரணடைந்து அவரது தலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை நான் தான் தலைவர் என்றார். பிறகு சாகர வரைக்கும் நான் தான் தலைவர் என்றார். டாக்டர் ramadoss பல்லாண்டுகள் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். ஆனால் குடும்ப மோதல் முடிவுக்கு வராவிட்டால் கட்சி சின்னாபின்னமாகிவிடும்.
கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் ஒன்று சேரணும். இப்போ நீங்க சொல்ற மாதிரி நிறைய பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் எல்லாருமே ஒன்று சேரணும்னு சொல்லி சொல்றாங்க. சில புதிய நிர்வாகிகளை ramadoss அவர்கள் நியமிக்கிறாரு. என் கூட யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அருளை வந்து இவருக்கு புதிய பொறுப்பாக கொடுக்கப்படுது. anbumani ramadoss ஒரு அதுல இருந்து நீக்கி அவர் வேற ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்குறாரு. இதை எப்படி பாக்குறது?
இல்லை, நான் தான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறேன். இதில் வந்து பல விஷயங்கள் அடங்கியிருக்கு,
இது பதவிக்கான அல்லது அதிகாரத்துக்கான மோதலா, இல்ல இதெல்லாம் தாண்டி வேற ஏதாவது குடும்ப பிரச்சனை இருக்கா?
எல்லாமே இருக்கு அதில். குடும்ப பிரச்சனை, குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு யாருக்கு எந்த பொறுப்பு என்கிற பிரச்சனை, யார் கையில் கட்சி என்கிற பிரச்சனை, தேர்தல் பேச்சுவார்த்தைகளில் நட நடைபெறுகிற போது பரிவர்த்தனைகள் நடக்கின்றன. அது எல்லா கட்சியிலும் அந்த பரிவர்த்தனையில் பங்கேற்கின்றன. திமுக கூட்டணியிலும் சில பரிவர்த்தனைகள் நடக்கின்றன. போட்டுதான் பேசுகிறார்கள். சீட்டு பிளஸ் பரிவர்த்தனை. அதிமுக கூட்டணியிலும் சீட்டு பிளஸ் பரிவர்த்தனை. இந்த பிரச்சனையிலும் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது. ஆகவே எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இப்போது தலை தூக்கி இருப்பது கட்சிக்கு தலைவர் ramadoss ஆ அன்புமணியா என்பதுதான். அன்புமணி செயல் தலைவராக இந்த தேர்தல் முடிகிற வரை இருக்கட்டும் என்று சமாதானம் பேச வந்தவர்களிடம் டாக்டர் ramadoss கூறி அனுப்பிவிட்டார். நேற்று மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அருளை இணை பொதுச் செயலாளர் ஆக்கினார். உடனே அன்புமணி அருளை நீக்குகிறார். நீக்குகிற அதிகாரம் டாக்டருக்கு இல்லை என்று ஒரு பக்கமும், நீக்குகிற அதிகாரம் அன்புமணிக்கு இல்லை என்று மறுபக்கமும் தொடர்ந்து பொது வெளியில் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். பாமகவுக்கு இருப்பதே கொஞ்சம் ஓட்டு, அதை அடித்து ஆளுக்கு ரெண்டாக பிரித்து கொண்டால் எந்த அணிக்கு போகிறார்களோ அந்த அணி இவர்களை மதிக்காது.
பூம்புகார் மகளிர் மாநாடு வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ramadoss அறிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணத்துக்காக அன்புமணி வந்து தயாரிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தருணத்துல எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ பாமக வன்னியர்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி வன்னியர்கள் ஓட்டு யார் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி சூழல் நடந்தா?
தமிழ்நாடு முழுவதும் சுற்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போட்டோம். யாருடைய சுற்றுப்பயணத்துக்கு இப்போ கூட்டம்லாம் வர்றது கிடையாது. எல்லாம் இரநூறுவா கொடுத்தா தான் வர்றாங்க. தமிழ்நாட்டில் எந்த தலைவர் போனாலும் அதிமுகவுக்கும் அதே தான், அதிமுகவுக்கும் அதே தான், எந்த தலைவருக்கும் அதுவும் அதே தான்.
இல்ல அது திமுக சொல்லுவாங்க, பாமக அப்படிதானா?
பாமக என்ன மட்டும் இப்போ அன்புமணி என்ன பண்ணுறாரு, ஹால் மீட்டிங் தான் பேசிகிட்டு இருக்காரு. அதுவும் சின்ன திருமண மண்டபம், நான் பார்த்தேன் ஒன்று ரெண்டு வீடியோ. திருமண மண்டபத்துக்குள்ளேயே முந்நூறு நானூறு சேர் தான் போட முடியும், அதை போட்டு பேசிகிட்டு இருக்காரு. என்ன ஒரு சுற்றுப்பயணம் போனால் அப்படியே மக்கள் திரண்டு வந்து ஓட்டு போட்டுற போகிறாங்களா? கட்சி த ரெண்டாக உடஞ்சி உடஞ்சி நிற்கிது. அங்கங்கே ஆளை திரட்டிட்டு தான் இவர் போய் பேசணும். வேனில் நின்று சுற்றில முந்நூறு பேர் இருந்தால் ஐநூறு பேர் இருந்தால் பெரிய விஷயமா இருக்கும், அவ்வளோதான். வன்னியர் சங்கத்துக்கு ஓரளவு பலம் இருந்தது, அது இப்போ பழைய பலத்தோடு இருக்கான்னு தெரியாது. வன்னியர் சங்கம் ramadoss பின்னாடி இருக்குது. என்ன கட்சியில் பல மாவட்ட செயலாளர்கள், பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் ரா அன்புமணி பின்னாடி இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது நான் கேட்குறேன். அவர்களை இவர் கூட்டிகிட்டு போய் பழைய சீட்டை கொடுத்துருவாங்களா அதிமுகவோ திமுகவோ? அதிமுக அணியில் போகிறதுக்கு போன தடவை பாஜக அணியில் இருந்தார். இப்போ பாஜகவே அதிமுக அணியில் இருக்குது. பழைய சீட்டு பாமகவுக்கு கிடைக்குமா? ரெண்டு பேரும் அதே நிலையில் இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. எழுதி வச்சிங்க. முன்ன பாஜ பாமகவுக்கு செல்வி ஜெயலலிதா இருந்தபோதோ அதன் பிறகோ முன்போ என்ன சீட்டு கிடைத்ததோ அதை விட மிக கணிசமாக கீழே தான் கொடுப்பார் அதிமுகவில். அதே கதை தான் டாக்டர் ராமதாஸுக்கு. அவர் திமுக பக்கம் போனாலும் சரி, விஜய் பக்கம் போனாலும் சரி, முன்ன வாங்கின சீட்டு வாங்க முடியாது, கம்மியாக தான் கொடுப்பாங்க.
அதான் இந்த மாதிரி சூழல்ல
ஏன்னா உங்கள் கட்சியை ரெண்டாக உடஞ்சிருக்குன்னா முதல்ல சொல்லுவாங்க, இல்லை இல்லை என்கிட்ட தான் நிறைய இருக்குன்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கலாம். வெளியிலிருந்து பார்க்குற இன்னொரு கட்சி உடஞ்சிருக்குன்னு சொல்லி தான் பேரத்தை ஆரம்பிக்கும். ஆகவே பாமக ஏற்கனவே வலு குறைந்த நிலையில் விஜய் வரவுக்கு பிறகு எல்லாருக்குமே ஓட்டுச்சிதறல் ஏற்பட்டிருக்கு. திருமா கட்சியிலேருந்து ஓட்டு போயிருக்கு, பாமகலேருந்து ஓட்டு போயிருக்கு, இன்னும் யார் யார்கிட்டேருந்து போயிருக்குன்னு தெரியல. விஜய் குறைந்தபட்சம் பத்து முதல் பன்னிரெண்டு சதவீதம் வாங்குவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அது எங்கேருந்து வரும்? விஜய் ரசிகர்கள் மட்டுமே ஓட்டு போட்டால் பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்துடாது, அஞ்சு பர்சன்ட் தான் விஜய் ரசிகர்கள். மீறி கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கட்சியிலேருந்தும் பிரிஞ்சு வரணும். அது போயிருக்கு, வெவ்வேறு கட்சியில் இருந்தவங்க நிர்வாகிகளாக போயிருக்காங்க. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி பலவீனம் அடைந்திருப்பதும் அது மேலும் பலவீனம் அடைவதற்கும் தான் இந்த பிளவு வழிவகுக்கும்.
அதான் இப்போ சீட்டு விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் கம்மியா தான் வந்து பேசவே தொடுவாங்க தொடங்குவாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ இது ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல, ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும்.
நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் அதிகாரம் யார் கையில் வைத்திருப்பது என்கிற பதவி, அந்த அதிகாரம் லகான், அதற்கு காரணம் தேர்தல் நடைபெற தேர்தல் நேரத்தில் நடைபெறுகிற சில பேச்சுவார்த்தைகள். சார், சில முக்கிய கட்சிகளில் சீட்டுக்கே பணம் வாங்குறாங்க சார். சீட்டு கொடுக்கறதுக்கே பணம் வாங்குற கட்சிகள்லாம் இருக்குது இந்த இந்த நாட்டில், தமிழ்நாட்டில். அதை தவிர கூட்டணிக்கு பணம் வாங்குற கட்சிகள் இருக்கு. ஆக இப்படி பல விஷயங்கள் அடங்கி இருக்கிற காரணத்தால் தான் வெவ்வேறு கட்சிகளில் அதிகாரம் தங்கள் கையில் இருக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள். வெவ்வேறு கட்சிகளில் இருக்கிறார்கள். அந்த பிரச்சனை இப்போது பாமகவில் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது, பொதுவெளிக்கு வந்திருக்கிறது.
இல்ல போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ramadoss சொல்றாரு. ஆனா அன்புமணி இது வரைக்கும் செய்தியாளர் சந்திப்பை பேசவே மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்?
அது எனக்கு தெரியாது சார். டாக்டர் அன்புமணி இறங்கி வருகிறாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் தன் பக்கம் இருப்பதால் நான் தான் இருப்பேன் என்ற முடிவை அவர் எடுப்பாரானால் அந்த கட்சி பிளவில் சந்திப்பது உறுதி.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.